என் பேர் ராஜேஷ். நான் இந்த பகுதியில் தான் இருக்கேன். இதனால் வரைக்கும் இந்த ரோடு போட்டதில்ல. இன்னைக்கு காலைல திடீர்னு ரோடு போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தா அண்ணாமலைஜி வராரு, அண்ணாமலை வராருன்ட்டு ரோடு போட்டிருக்காங்க. அதை கேட்டதுக்கு நகராட்சியில் தேர் போகிறதுக்கு ரோடு போடுறாங்க. இதனால வரைக்கும் எத்தனை அமாவாசைக்கு தேர் போயிருக்கு, அப்போல்லாம் ரோடு போடல. இப்போ அண்ணாமலை வராருன்னா ஒன்று பதட்டமாக ரோடு போட்டிருக்காங்க. என்னன்னே தெரியல நகராட்சிக்கு. அண்ணாமலை வராருன்னா மட்டும் ரோடு போடுறாங்க, ஆனால் தேர் இது பண்ணும்போது ரோடு போடல. அந்த ரோடு பள்ளமேடாக இருந்தது, அப்போல்லாம் யாரும் வந்து பார்க்கல. இப்போ இந்த இடத்துல ஸ்டேஜ் போடுறாங்கன்றதுனால இந்த இடத்துல ரோடை போட்டு இது பண்றாங்க. அண்ணாமலை வராருன்றதுனால அந்த இது மேக்கப் பண்ணி காட்டுறாங்க இந்த நகராட்சி. இது நகராட்சி இந்த இடத்த எது என்னன்னே கண்டுக்கல. ஏன்னா ஸ்கூல் பசங்க போறாங்க, பப்ளிக் போறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன ஏதும் பண்ணல. ஆனா இன்னைக்கு வந்து ரோடை போட்டு மேக்கப் பண்ணி காட்டுறாங்க.
என் பேர் குமாரங்கரன்பா. ஆட்டோ ஓட்டுறேன். அஜித் மார்க்கெட் ஆட்டோ ஸ்டாண்டு ஓடுறேன், ஆட்டோ ஓட்டுறேன். இவ்வளோ நாள் ரோடு போடல. இப்போ அண்ணாமலை வராருன்னு ரோடு போட்டுங்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இல்லை எவ்வளோ தண்ணி போயிருக்கு தெரியுமா? மழை பெஞ்சாக்கா எவ்வளோ தண்ணி போயிருக்கு, எவ்வளோ இது பேர் விழுந்திருக்காங்க, எல்லாமே ஆயிருக்கு. ஆட்டோலேயே எடுத்துன்னு போயிருக்கு. இப்போ மட்டும் ரோடு போடுற கேட்டால் தேர் வருதுன்றாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு தேர் வருது, சனிக்கிழமை தான் வருது. ஆனால் இன்றைக்கி போட்டுருக்காங்க. அது என்ன ஏதுன்னு மேட்ருன்னு தெரியல. கேட்டாக்கா அண்ணாமலை வர வர இவ்வளோ நாள் யாரும் ரோடு போடல. இப்போ அண்ணாமலை வராரு மட்டும் ரோடு போடுறாங்க. ஏன்னாக்கா இவர் வந்து அரசியலை பற்றி கேட்பார், ஏன் இந்த ரோடு சரியில்லை, அதுவும் நடப்பயணம் வராரு பொழுது, அதனால் வந்து என்ன ஏ ரோடு போடலன்னு கேட்பாருன்ட்டு உடனே மண்ணெல்லாம் திரும்ப கொட்டி எல்லாமே பண்ணுறாங்கண்ணா. என்ன ஏதுன்னு தெரியலண்ணா. நீங்கள் தான் அதுக்கு முடிவு.